அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நூத்தி பதினொரு தடவைகள் இந்த இஸ்மை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். பல காலம் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகாமல் இருக்கலாம். இந்த இஸ்மை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாவது, அதாவது சூரியன் மறையக்கூடிய நேரத்திலிருந்து தான் ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகின்றது. மகரிபுடைய நேரத்துக்கு பின்னால் இருந்து புதிய நாள் ஆரம்பமாகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது, வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று இரவு நாம் இந்த திக்ரை நூத்தி பதினோரு தடவைகள் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித், அல்லாஹ் தனித்தவன் என்று பொருள்படக்கூடிய அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமமான இந்த திருநாமத்தை நூத்தி பதினோரு தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த திருநாமத்தை நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வருவோம். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். நூத்தி பதினோரு தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு திருநாமம் தான் யா அல்லாஹு யா வாஹித் என்ற இந்த திருநாமம். இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.